இங்கு கூடியிருக்கும் பள்ளி நிர்வாகி அவர்களுக்கும் தாளாளர் அவர்களுக்கும் ஆசிரியருக்கும் என்னுடன் பயிலும் சக மாணவ மாணவிகளுக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்ப படிக்கிறவங்க கையில புக்கு இருக்குதோ இல்லையோ, ஆபீஸுக்கு போறவங்க கையில பேக் இருக்குதோ இல்லையோ, எல்லாரிடமும் செல்போன் இருக்குதப்பா. இந்த சூழ்நிலையில நம்ம உரையாட எடுத்திருக்கும் தலைப்பு கைபேசினால் நமக்கு ஏற்படுவது நன்மையா தீமையா? இரு அணிகள் பேச வந்திருக்காங்க. முதலில கைபேசியோட நன்மை பற்றி கவினையா பேச வராங்க. வாங்கம்மா வாங்க, உங்க விவாதத்தை தொடங்குங்க.
இங்கு கூடியிருக்கும் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு என் உரையை தொடங்குகிறேன். நடுவர் அவர்களே, கைபேசியால் நமக்கு விளைகின்றது நன்மைதான். அந்த காலத்துல பாருங்க, தபால் மூலம் தகவல்களை பரிமாறிக்கொண்டிருந்தாங்க. ஆனா அது போக வேண்டிய இடத்திற்கு போய் சேர்ந்துச்சா இல்லையான்னு நமக்கு தெரியாது. ஆனா இப்ப பாருங்க, இருந்த இடத்தில் இருந்து கொண்டு செல்போன்ல யாரை வேண்டுமானாலும் தொடர்பு கொண்டு உடனுக்குடனே பேசுறோம். நம்ம ஊர்ல இருந்துட்டு அமெரிக்கா அத்தை வீட்டில் செய்யற சமையலை தெரிஞ்சுக்கிறோன்னா பாருங்க. அது மட்டும் இல்லை, வீடியோ காலில் அவங்க கட்டுற வீட்டை இங்கிருந்தே சுற்றி பார்க்குறோம். இது செல்போனின் மிகப்பெரிய நன்மை தானே நடுவர்களே. உலகம் வளர்ந்துட்டு வர இந்த காலகட்டத்தில் செல்போன் வேண்டான்னு யாராவது சொல்லுவாங்களா? நீங்க தான் சொல்லுவீங்களா நடுவர்களே? ஆகவே செல்போன்னால நமக்கு நன்மையே என கூறி என் உரையை முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
கைபேசினால் நமக்கு நன்மை என்று கவினையா பேசினாங்க. இதற்கு உங்ககிட்ட மாற்று கருத்து இருக்கா சொல்லுங்க. வாங்க பொன் கணேஷ் வந்து சொல்லுங்க.
அவையோருக்கும் நடுவர் அவர்களுக்கும் வணக்கத்தை உரித்தாக்குகிறேன். நடுவர் அவர்களே, முந்தைய காலகட்டத்தில் தபாலின் மூலம் தகவல்களை பரிமாறிக்கொள்ள முடியலைன்னு சொன்னாங்க. ஆனா இன்றைய சூழ்நிலையில தகவல்களை கைபேசினாலும் தொடர்பு கொள்ள முடியறதில்லை. ஏன்னு கேட்குறீங்களா? அவசரத்துக்கு கூட பேச முடியறதில்லை. எப்பப்பா கால் வெயிட்டிங், not reachable, சுவிட்ச் ஆஃப்னு ரெக்கார்டு வாய்ஸ் தான் கேட்க முடியுது. நினைக்கிறவங்க கிட்ட பேச முடியறதில்ல. மக்களை இந்த காலகட்டத்தில் சீரழிக்கிற விஷயம் ரெண்டு விஷயம். ஒன்று விலைவாசி, மற்றொன்று கைபேசி. சில வேளையில் செல்போனில் பேசுகிறவங்க நம்பர் கூட வருவதில்லை. ஆனால் போலியான விஷயத்தை பற்றி விளம்பரம் செய்கிறாங்க.
அதிகமாக செல்போன் பேசினா மூளையை பாதிச்சிரும்னு சொன்னா யாருமே கேட்கறதில்லை. அப்ப ஆல்ரெடி அவங்களுக்கு மூளை பாதிச்சிருச்சுன்னு தானே அர்த்தம் நடுவர்களே. அதனால கைபேசினால் நமக்கு விளைவிக்கிறது தீமையே என்று கூறி உரையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
கைபேசினால் நமக்கு ஏற்படுவது தீமை என்று பொன்கணேஷ் புரியும்படி சொன்னாங்க. இதற்கு உங்ககிட்ட மாற்று கருத்து இருக்கா? வந்து சொல்லுங்க. வாங்க அஸ்வந்தாபேல், வாங்க.
இங்கு கூடியிருக்கும் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை கூறிக்கொண்டு என் உரையை தொடங்குகிறேன். நடுவர் அவர்களே, நான் நினைக்கிறேன் உங்களுக்கு கைபேசிய பயன்படுத்த தெரியவில்லைன்னு. அதுதான் உண்மை. இப்ப பாத்தீங்கன்னா video call, WhatsApp call, conference call, Twitter, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. நமக்கு தெரியாத விஷயங்களை கூட செல்போன்ல கூகுள்குள்ள போய் உடனடியாக தெரிந்து கொள்ள முடியும். இது மறுக்க முடியாத உண்மை என்பது நடுவர் அவர்களுக்கும் தெரியும், இங்க கூடி இருக்கிறவங்களுக்கு நல்லா தெரியும். அது மட்டுமல்ல, விபத்து, கொள்ளை, கொலை போன்ற அசம்பாவித நேரங்களில் கைபேசி நமக்கு எவ்வளோ பயன்படும்னு நான் சொல்லி தெரிஞ்சுக்க வேண்டியதில்லை. நூத்தி எட்டுன்னு மந்திரம் போட்டா வரவழைக்க முடியும். கைபேசி இருந்தாதான நூத்தி எட்டை கூப்பிட்டு பல உயிர்களை காப்பாற்ற முடியும் நடுவர் அவர்களே. அதனால கைபேசினால் நமக்கு நன்மை என்று கூறி என் உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நாங்களும் சளைத்தவர்கள் அல்ல என்று அஸ்வந்தாபேல் அவர்களோட கருத்துக்களை சொன்னாங்க. ஆமா, நீங்க வாட்ஸ்அப்பே பார்க்கறது இல்லையா? உங்களோட கருத்தை சொல்ல அகுல்வர்சன் வாங்க.
இங்கு கூடியிருக்கும் ஆன்றோருக்கும் சான்றோருக்கும் என்னுடன் பயிலும் சக மாணவ மாணவிகளுக்கும் என் வணக்கத்தை உரித்தாக்குகிறேன். நடுவர் அவர்களே, வாட்ஸ்அப்ல என்ன பார்க்கறாங்கன்னு நினைக்கிறீங்க? நல்ல கருத்துக்களா வருது. அதுல என்னதான் வருதுன்னு பார்த்தா மாணவர்களுக்கு தேவையற்ற விஷயங்களா வருது. அதை தெரிஞ்சுக்கிட்டு அதற்கு அடிமையும் ஆகி விடுகிறார்கள். எப்ப பாரு ஃப்ரீ ஃபயரு, பப்ஜின்னு தன்னோட வேலையை கூட விட்டுட்டு டிசும் டிசும்னு நேரம் போகிறது கூட தெரியாம உட்கார்ந்து விளையாடுகிறார்கள். இதை விடுங்க. ஆமா, நம் எதிரணியினர் சொன்னாங்க, விபத்து, கொலை, கொள்ளை போன்ற அசம்பாவிதம் நடந்தால் உடனே தகவல் பரிமாற்றமாகி உடனுக்குடன் நடவடிக்கை எடுப்பதாக சொன்னாங்க. உண்மைதான். ஆனா இந்த கருமமெல்லாம் இவ்வளவு அதிகமாக நடக்கிறதுக்கு காரணமே இந்த கைபேசி தானே நடுவர் அவர்களே. செல்போன் பேசிக்கிட்டே வண்டியை ஓட்டுறதுனால விபத்து ஏற்படுதுன்னு உங்களுக்கே முழுக்க முழுக்க உண்மைதான்னு தெரியும். ஆக அதனால நீங்களே கைபேசினால தீமைதான்னு ஒத்துப்பீங்க. ஆகவே கைபேசினால நமக்கு தீமைதான்னு திட்டவட்டமாக கூறி என் உரையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஆ பிரமாதம். கைபேசினால் தீமை என்று அகுல்வர்சன் பேசினாங்க. இதற்கு உங்களோட மாற்று கருத்து என்னதான் நன்மைன்னு சொல்ல போறீங்க? வாங்க லிசா, வாங்க.
இங்கு கூடியிருக்கும் ஆன்றோருக்கும் சான்றோருக்கும் ஆசிரியருக்கும் என் வணக்கத்தை உரித்தாக்குகிறேன். நடுவர் அவர்களே, இணையதளம் என்கின்ற விஷயத்தை எதிரணியினர் மறந்துவிட்டார் போல உள்ளது. இணையதள வசதியை உள்ளடக்கிய கைபேசினால் மட்டுமே இந்த உலகத்தை உள்ளங்கையில் கொண்டு வர முடியும் என்பதை நடுவர் அவர்களும் எதிரணியினரும் நன்கு அறிவீர்கள். அது மட்டுமல்ல, மாணவர்களுக்கென அரசு கையேடு, அகராதி போன்ற பல்வேறு வசதிகளையும் வழங்குகிறது. இருக்கும் இடத்திலே இருந்து கொண்டு நம் தேவைகளை நம் நண்பர்கள் வட்டாரத்திலே பகிர்ந்து கொள்ள முடிகிறது. உலகத்தில் எந்த இடத்தில் எது நடக்கிறது என்று உடனுக்குடன் பகிர்ந்து கொள்ள முடிகிறது. தனி மனிதனை விடுங்க, சமுதாய நோக்கோடு பாருங்க. செல்போன் இல்லாத துறை ஒன்று இருக்கான்னு சொல்லுங்க பார்க்கலாம். காவல், அஞ்சல், போக்குவரத்து, இராணுவம், அரசியல், கல்வி, மருத்துவம், இது போல செல்போன் இல்லாத துறையே இல்லைங்க நடுவர் அவர்களே. ஆகவே நல்ல தீர்ப்பை வழங்குமாறு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இப்ப அவங்க இணையதள நன்மை பற்றி லிசான் பேசினாங்க. இதற்கு உங்ககிட்ட மாற்று கருத்து இருக்கா சொல்லுங்க. வாங்க அஷியா ஃபாத்திமா, வாங்க.
இங்கு கூடியிருக்கும் அனைவருக்கும் வணக்கம். நடுவர் அவர்களே, நம்ம எதிரணியினர் சொன்னாங்க இணையதளத்துல நிறைய நன்மைன்னு சொன்னாங்க. அதுல நன்மை விட தீமை தான் அதிகம்னு அவங்களுக்கும் நல்லா தெரியும். இப்ப இருக்கிற மாணவர்கிட்ட புத்தகத்தை எடுத்து படிக்கிறாங்களோ இல்லையோ, ஹோம்ஒர்க் செய்கிறார்களோ இல்லையோ, வீட்டுக்கு போன உடனே எப்படா அப்பா வருவாங்க, அவர் செல்போனை எடுத்து இன்டர்நெட்குள்ளே போய் தேவையற்ற விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கும் அந்த விஷயத்தை பகிர்ந்து கொள்வதற்கு தான் அதிகமாக பயன்படுத்துகிறாங்க. ஒவ்வொரு குழந்தையும் என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்கன்னு யாருமே கவனிச்சுட்டே இருக்க முடியாது. நடுவர் அவர்களே, செல்போனில் இருக்கிற எந்த ஒரு விஷயத்தை பார்த்தாலும் தீமை தான் அதிகமாக இருக்கு. இந்த உண்மை கண்டிப்பாக உங்களாலும் மறக்க முடியாது. தனி மனிதனை விடுங்க, சமுதாயத்தையும் விடுங்க, குழந்தைகளை எடுத்துக்குங்க. அவங்க தாத்தா பாட்டி உறவு கூட தெரியாம செல்போன் உறவு தான் பெருசா நினைச்சுக்கிறாங்க. நிலாவை காட்டி சாப்பாடு ஊட்டுவதை விட்டு விட்டு செல்போனை காட்டி சாப்பாடு ஊட்டுறாங்க நடுவர் அவர்களே. எனவே செல்போன்ல தீமையே அதிகமாக இருக்குன்னு சொல்லி நல்லதொரு தீர்ப்பை வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
செல்போனால் நமக்கு நன்மையா தீமையா? இரு அணிகள் காரசாரமாக தகவல்களை தெரிவிச்சாங்க. எந்த ஒரு விஷயத்திலையும் நன்மையும் இருக்கும், தீமையும் இருக்கும். எந்த பிள்ளையும் நல்ல பிள்ளைதான் மண்ணில் பிறக்கையிலே, அவன் நல்லவனாவதும் தீயவனாவதும் செல்போன் உபயோகத்திலே, அந்த செல்போன் உபயோகத்திலே. அதனால் உபயோகப்படுத்துகிற செயலை கொண்டு பொருளின் நன்மை தீமை அமைகிறது. பெருமையும் சிறுமையும் பிறதரவாறான்னு நறுந்தொகையும் சொல்லியிருக்கு. ஆகவே எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் அதனுடைய நன்மை மட்டுமே எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி என் தீர்ப்பை கூறி உரையை முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.